உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்றக்கூடாது, அதுக்காக 144 தடை அப்படின்னு செய்திகள்லாம் வந்திருக்கும், பார்த்துருப்பீங்க. அது எப்போ தொடங்குனதுன்னா, இதுக்கு முன்பு இஸ்லாமியர்கள் மலையில் போய் அசைவ உணவு சாப்பிட்றது அப்படிங்கிற இது கூடாது அப்படின்னு திராவிட மாடல் காவல்துறையால் தடைக்கு விதிக்கப்படுது. அதன் பிறகு அது பெரிய சிக்கலாக மாறுது. இதை தொடங்கி வச்சது திராவிட மாடல் தான். அதற்கு முன்பு கோவில் மேலே போய் ஆடு கோழி சாப்பிட்றது நடந்துட்டு இருந்திருக்கு. இப்போ இந்த ஆடு கோழி சாப்பிட்டது உண்மையா பொய்யானா உண்மைதான், அதுக்கான சான்றுகள்லாம் இருக்குது. இப்போ சாப்பிடணுமா வேணாமாங்கிறது தமிழர்களாகிய சைவத்தை கடைபிடிக்கக்கூடியவங்களும் தமிழர்களாகிய இஸ்லாம் மார்க்கத்தை கடைபிடிக்கக்கூடியவர்களும் ஓரிடத்தில் அமர்ந்து பேசி அதை நல்ல முடிவு கொண்டு வரணும். ஆனால் இப்போது இதில் நடக்கிற சூழ்ச்சி என்னன்னா, தமிழர்களுக்குள்ள இத்தனை ஆண்டு காலமாக சாதி சண்டையை தொடர்ச்சியாக மூட்டிவிட்டு அதன் மூலம் கொழுத்து வளர்ந்து கொண்டிருக்கிற வளர்ந்திருக்கிற திராவிடம் இப்போ இந்தியாவின் வடக்கு பகுதிகளில் இருக்கிறது போல மதச்சண்டையும் உருவாக்கி தமிழர்களுக்குள்ள இன்னும் குளிர்காய நினைக்கிற பாஜகவோட சூழ்ச்சி தான் இது. திமுகவும் பாஜகவும் கூட்டம் சேர்ந்து கொண்டு திருட்டுத்தனமாக தமிழ்நாட்டில் தமிழர்களிடத்தில் பிளவை ஏற்படுத்த நடக்கிற சதி இது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறணும். தமிழ்நாடு அரசின் பெயரால் செயல்படக்கூடிய திராவிட மாடலும் சரி, பாஜக அரசின் பெயரால் இருக்கக்கூடிய ஐயா மோடி தலைமையிலான ஆட்சியும் சரி, தமிழுக்கும் தமிழர்களுக்கும் தேசிய இனங்களுக்கும் எதிரானது. இந்திய அளவில் பாஜக செய்து தமிழ்நாட்டு அளவில் திமுக செயல்படுது. இதை தமிழ்நாட்டு உறவுகள், ஆன்மீக அன்பர்கள், இந்திய நாடு முழுவதும் உள்ள அனைவரும், இந்திய மக்கள் அனைவரும், தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் புரிந்து கொள்ளணும். இப்போ உண்மையிலேயே அங்கே சிக்கந்தர் அப்படிங்கிற அந்த தர்காவில் அசைவம் சாப்பிடலாமா வேண்டாமா அப்படிங்கிறது நம்ம மேற்குறிப்பிட்டது போல தமிழர்கள் தமிழ்நாட்டு மக்கள் கூடி முடிவெடுத்துக்கலாம்.
சரிங்களா? ஆனால் இப்போ தமிழ் நம்ம மார்க்கப்படி, அதாவது இஸ்லாமிய மார்க்கப்படி தமிழர்களாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இஸ்லாத்தில் சொன்ன மார்க்கப்படி பார்த்தா சமாதி வழிபடுதலோ, அங்கே சமாதியில் தர்காவில் வேண்டுகோள் வைத்து வேண்டுதல் வைத்து, அதாவது இப்போ மற்ற கோயில்களுக்கு இருப்பது போல தமிழ்நாட்டின் குலதெய்வ வழிபாட்டில் இருக்கிறது போல் ஒரு வேண்டுதல் வச்சு ஆடு வெட்டுறேன் கோழி வெட்டுறேன்னு சொல்கிறத போல ஒரு மரபு ஒரு முறை இஸ்லாம் மார்க்கத்தில் இல்லை. அதை இஸ்லாமிய உறவுகள் அனைவருக்கும் தெரியும். அது பிழையானது, அதை செய்யவும் கூடாது அப்படிங்கிறத நினைவில் எடுத்துக்கிறணும். அப்போ அவங்க மார்க்கத்துக்கு எதிராக செயல்படுறாங்க. மார்க்கத்துக்கு எதிராக செயல்படுறாங்கன்னா அவங்க ஒரு தமிழ் மரபாக தான் செயல்படுறாங்க. ஏன்னா இஸ்லாம் மார்க்கத்துக்கு தான் வேண்டுதல் வச்சு நேர்த்திக்கடன் வச்சு ஆடு மாடு போன்ற உயிர்களை பலியிடுவது ஏற்புடையதல்ல. ஆனால் தமிழர் மரபில் சங்க காலங்களில் அது இருந்திருக்கு. அதன் பிறகு ஆன்மீகத்தின் உச்சமாகிய உருவ வழிபாடு, அருவ வழிபாடு, அருவுருவ வழிபாடு, ஒளி வழிபாடு, வெட்டவெளி வழிபாட்டுக்கு தமிழர்கள் வந்துட்டோம். ஆனால் உருவ வழிபாடு இல்லாமல் அருவ வழிபாடாகவும், அருவ உருவ வழிபாடு கூட இஸ்லாம் மார்க்கத்தில் இல்லை. இஸ்லாம் மார்க்கத்தில் வெட்ட வெளி வழிபாடு தான் இருக்குது. இப்போ தமிழர்களுடைய அடிப்படை கடைசி ஆன்மீகத்தோட உச்சம் அப்படின்னா வெட்டவெளி தான். இதற்கு முன்பு அந்த வெட்டவெளியை ஒரு முன் எடுத்துக்காட்டாக முன் வச்சவர் வள்ளற் பெருமான். அவர் முழுக்க முழுக்க ஒளி வழிபாடை பின்பற்றினார். அதை மக்களுக்கெல்லாம் கொடுத்தார். அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அப்படிங்கிற அடிப்படையில் அதை எல்லாருக்கும் நிறுவினார். ஆனால் இந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அப்படிங்கிறது உள்ள வெட்ட வெளியாக தான் இருக்கும். அந்த கட்டடத்துக்குள்ள கருவறைன்ற இடத்துல அங்கே ஒரே ஒரு ஒளி மட்டும் காட்டப்படும். அதுதான் அருட்பெருஞ்சோதி. அது வந்து வெளியில் காமிக்கிறாங்க உலகத்தில், பிண்டத்தில், அண்டத்தில். அதே போல் நம்ம உடம்பாகிய பிண்டத்துக்குள்ளேயும் அது ஒளி இருக்குது. அது அண்ணாக்குக்கு மேலே, உச்சிக்கு கீழே, புருவமத்திக்கு பின்னே அந்த ஒளி இருக்குது அப்படின்னு சித்தர்கள் பாடல்கள் இருக்குது. வள்ளற் பெருமான் தான் சொன்னார். வள்ளற் பெருமான் ஒளி வழிபாடை முழுமையாக மக்களுக்கு செய்து அதிலேயே இருந்து அவர் ஒளி தேகம் பெற்று ஒளி வடிவா உருவமாக இருந்தவர் அருவுருவமாகி இப்போ வெட்ட வெளியாக இருக்கிறார். வள்ளற் பெருமான் வெட்ட வெளியில் இருக்கிறார். அந்த இடத்துக்கு வள்ளற் பெருமானை பின்பற்றக்கூடிய மக்கள் வரணும். இது வரைக்கும் யாரும் வரலை. அது ஒரு பக்கம் இருக்கு. அப்போ அது போன்ற வெட்ட வெளியைத்தான் இஸ்லாம் மார்க்கமும் சொல்லுது. ஆகையினால தர்காக்களுக்கு நேர்த்திக்கடன் விடுவதோ அது பலியிட்டு உண்பதோ அப்படிங்கிறது இல்லை. புலால் மறுத்தல் இயல்பாக ஆன்மீகத்தில் உச்சம் தொட விரும்புபவர்களுக்கு மனித வாழ்க்கையை தாண்டி இறைவனை கண்டு இறைவனை உணர்ந்து இறைவனோடு இரண்டர கலப்பதற்கு ஆன்மீகத்தில் உச்சநிலை அடைவதற்கு வள்ளற் பெருமான் போன்ற அதற்கு முன்பு வள்ளுவர், அதன் பிறகு வந்தவர்கள் எல்லாம் அங்கங்கே சொன்னாலும் வள்ளுவர் பெருமானும் வள்ளற் பெருமானும் இறுதியாக உறுதியாக சொன்னது புலால் மறுத்தல். அதன் அடிப்படையில் சங்ககாலந்தொட்டு முது காலத்திலிருந்து தமிழர்கள் வேட்டையாடி வந்த சமூகத்திலிருந்து அந்த காலங்களிலிருந்து இறைச்சி உண்டு வந்தாலும் அறிவின் தெளிவினால் மேன்மை அடைவதற்கு அது இயல்பாக அவர்கள் புலால் மறுத்தல் மூலமாக தான் இறைவன் அடைய முடியுங்கிறத தன்னுடைய பட்டறிவின் மூலம் தெரிந்து கொண்டு அதை மக்களுக்கு கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் தான் வள்ளற் பெருமான் கொலை புலால் தவிர்த்தல் மட்டும் உள்நுழைகன்னு வள்ளல் பெருமான் கட்டிய அந்த ஆலயத்தில் வடலூரில் வச்சிருக்கிறார். அது உச்சம் தொட விரும்புகிறவர்களுக்கு, மனிதனாக பிறந்து மனிதனாக அழியக்கூடியவங்களுக்கு அவங்களுக்கு அந்த கட்டளைகள் இல்லை. அவங்களும் அதை கடைபிடிச்சா உடல் அளவில் பல்வேறு நல்லது நடக்குங்கிறத இன்றைய விஞ்ஞானமும் தெரிஞ்சுக்கிறது. மெஞ்ஞானம், தமிழருடைய மெஞ்ஞானம், தமிழர் மெய்யியல் என்றோ அதை சொல்லியிருக்கு. கடைபிடிக்கிறோம், கடைபிடிக்கலாம். அதில் ஒன்றும் இந்த உணவு கொள்கையில் ஒன்றும் உறுதி இல்லை. இவங்க அதை தான் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. தமிழர்கள் அப்படி யாரையும் நிர்பந்திக்கலை. இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது, இந்த பாதையில் போகணும்னு நினச்சா நினைக்கலாம் அப்படின்றது கொடுத்தது தான் அது. அதன் அடிப்படையில் சுத்த சன்மார்க்கம் வந்தது, அதை அன்பர்கள் கடைபிடிக்கிறாங்க. ஆகையினால இஸ்லாம் மார்க்கத்தில் அது இல்லை அப்படிங்கிறத தமிழ் இஸ்லாம் உறவுகள் நன்கு தெரிஞ்சுக்குவாங்க. அது ஒரு செய்தி. இப்போ அரசியலாக்கப்படுறது என்னென்னா, இப்போ 2025 கார்த்திகை மாதம் கார்த்திகை திருநாளில் தீபம் ஏற்றிருக்கணும், ஏற்றிட்டாங்க. இப்போ அந்த உச்சி பிள்ளையார் கோயிலில் தான் ஒரு பன்னெடு காலமாக ஏற்றுறாங்க. அதுக்கு முன்பு இந்த விளக்கு என்ன சொல்லணும்னா, இந்த மின்சார விளக்குகள் இல்லாத அந்த காலத்துக்கு முன்னாடி இப்போது அந்த தர்கா அருகில் இருக்கக்கூடிய ஒரு விளக்கு தூபத்தில் தான் விளக்கு போட்டிருக்கிறாங்க. அது அதுக்கு முன்னாடி மரபாக நடந்தது தான். ஆனால் அதன் பிறகு இந்த மின்சார விளக்குகள்லாம் வந்த பிறகு அது இயல்பாக உச்சி பிள்ளையார் கோயிலில் தான் அந்த விளக்கு ஏற்றுறது நடந்திருக்கு. அதன் அடிப்படையில் இந்த ஆண்டும் விளக்கு ஏற்றியாச்சு. ஆனால் பாசகவினர் அந்த இதில் தான் விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்கிறது தான் அரசியல். அவங்க மத அரசியலை தூண்ட விரும்புகிறாங்க. இந்த மத அரசியலை தூண்ட அவங்களுக்கு துடுப்பாக இருந்து எடுப்பாக இருந்து செயல்படுறது திராவிடம். இந்த திராவிடமும் பாஜகவும் திமுகவும் பாஜகவும் சேர்ந்து தமிழர்களை பிரித்தாளும் சூழ்ச்சியை செய்ய விரும்புகிறாங்கிறத தமிழ்நாட்டு மக்கள், தமிழர்கள், ஆன்மீக அன்பர்கள், உலகெங்கும் உள்ள உறவுகள் புரிந்து கொண்டு அதை மறுக்கணும், அதை புரிஞ்சுக்கணும். ரெண்டு பேரோட நோக்கமும் ஒன்று தான். தமிழருடைய மெய்யியலை மறுப்பதும் மறைப்பதும், அதை தமிழர் மெய்யியலை அழிப்பதும் தான் இருவர்களுடைய நோக்கமாக இருக்குது, பாஜகவும் திமுகவும் நோக்கம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தமிழர்கள் இந்த அரசின் பெயரால் நடக்கக்கூடிய ஒடுக்குமுறையும் கடந்து, அது ஒன்றிய அரசாலும் சரி, தமிழ்நாடு அரசின் செயல்படக்கூடிய திராவிட மாடலாக இருந்தாலும் சரி, இரண்டையும் தாண்டி தமிழர்கள் தமிழர்களாக தொடர்ச்சியாக வாழவும், இருவருடைய மரபு வழி இருவருடைய விருப்பப்படி உணவு உண்டு இறைநிலையை அடைவதற்கு, மனிதனாக வாழ்வதற்கு வேண்டிய முயற்சிகளை மேற்கொள்ளணும். இதில் பாஜகவுக்கும் போய் பலியாயிராமல், திமுகவோடும் இருந்து துரோகி ஆயிராமல், இரண்டையும் கடந்து தமிழ்நாட்டு மக்கள் வாழணும் அப்படிங்கிறது தான் என் போன்ற இறையன்பர்களுடைய விருப்பம். ஆகையினால அதே போல் திருவண்ணாமலை எப்படி முதன்மையான இடமோ அதுபோல் திருப்பரங்குன்றம் மிக முதன்மையான இடம். திருப்பரங்குன்றத்தை சுற்றி ஒரு 15-20 ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் பார்த்திங்கன்னா சுற்றி அவ்வளவு பெரிய வீடுகள் இருக்காது. அப்போ பல்வேறு ஊர்களில் இருந்து, அதாவது கிராமங்கள்ல இருந்து பார்த்தாலும் அந்த விளக்கம் தெரியும். அதுக்கப்புறம் தான் சுற்றி இருக்கிற எல்லா ஊர்கள்லையும் விளக்கேற்றுவாங்க. அந்த மரபு இருந்திருக்கு. நான் சிறு பிள்ளையாக இருக்கும்போது அதெல்லாம் பார்த்துருக்கேன். நான் சின்ன குழந்தையிலேருந்து, விவரம் தெரியாத காலத்திலேருந்து முருகப்பெருமானுக்கு பாத யாத்திரையாக நடைபயணமாக எங்கள் ஊர்லேருந்து வருவோம். குலதெய்வம்னு ஒவ்வொரு எங்கள் ஊர்களில், எங்கள் ஊரில் முதல் குலதெய்வம்னு ஒன்று இருந்தாலும், ஆனால் முதல் முடி எடுக்கிறது திருப்பரங்குன்றத்தில் வந்து முருகப்பெருமானுக்கு தான் எடுப்போம். அப்படி மரபு பல்வேறு ஊர்களில் இருக்குது, எங்கள் குடும்பத்தில் இருக்குது, இன்று வரையும் கடைபிடிக்கிறோம். ஆண்டுதோறும் பங்குனி உத்திரத்துக்கு பல்வேறு அன்பர்களை கூப்பிட்டு, மக்களை கூப்பிட்டு எங்களால் இயன்ற அளவு எத்தனை பேருக்கு முடியுமோ அவ்வளோ பேருக்கு உணவு அளிப்பது எங்களுடைய பாட்டன் முப்பாட்டன் காலத்திலிருந்து எங்கள் ஐயா அம்மா காலம் தொடங்கி இன்று வரை அதை செய்து கொண்டு வர்றோம். இது தொடர்ச்சியாக நடந்து வருது. இன்றைக்கி அது கொஞ்சம் மாறுதல் வடிவமாக இருந்தாலும் அது தொடர்ச்சியாக நடக்குது. அப்போ இப்படி முருகனை வழிபடக்கூடிய எங்களுக்கு தெரியும் அது முருகன் கோவில் தான். ஆனால் அதை சுப்பிரமணியர்னு மாற்றின அந்த திருட்டு வேலையை செய்தவர்கள் யார்? அதை கண்டிக்காத ஏன்? அங்கே இருக்கிறது முருகன் தான், அவர் சுப்பிரமணியர் இல்லை.
அதை சுப்பிரமணியர் மலை என்றோ கந்தர் மலை என்றோ சொல்வது கூடாது. மரபுவழியாக வழக்கமாக சொல்வது அது திருப்பரங்குன்ற மலை தான். அது அவ்வாறே அழைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதையும் தமிழர்கள், தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ளணும். சுப்பிரமணியர் அப்படிங்கிற பெயரும் மாற்றப்பட வேண்டும். முருகன் அப்படிங்கிற பெயரில் தான் அது அழைக்கப்பட வேண்டும். இப்படி தமிழர் மெய்யியலை மீட்பதற்கு இந்த கட்சியின் பெயரால் நடக்கக்கூடிய இந்த அவலங்களை எல்லாம் நீக்கிவிட்டு தமிழர்கள், தமிழ்நாட்டு மக்கள் தமிழர் மெய்யியல் வாயிலாக மனிதர்களாக பிறந்து மனிதராக மறைவதோ இல்லை மனிதர்களாக பிறந்து வளர்ந்து இறைநிலையை அடைந்து இறைநிலையை உச்சம் பெறுவதற்கோ எல்லா வாய்ப்புகளும் நம்மிடமே உண்டு. அவற்றை கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் எனது வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.